அனைத்து ஊடகம் பத்திரிகளுக்கும் வணக்கம் ஆரம்பிக்கலாமா அனைத்து ஊடகம் வணக்கம் சென்னையில் டிசம்பர் மூணாம் தேதி மற்றும் நாலாம் தேதியில் அதிகன மழை பொழிந்தது மழை வருவதற்கு முன்பாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை மாநகரம் அதை ஒட்டியுள்ள புறநகர பகுதி சென்னை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் இந்த பகுதியெல்லாம் அதிகன மழை பொழியும் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டு விட்டது அரசுக்கும் அது தெரியும் இருந்தாலும் இந்த விடியா திமுக அரசு எவ்வித முன்னெச்சரிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த மிக்சாம் புயலால் அதிகன மழை பொழிந்து சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற பல்வேறு சாலைகளில் அதிகமான தண்ணீர் தேங்கி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் சென்னை ஒட்டிய புறநகர் பகுதியிலும் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் அதோடு திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழையால் விவசாயிகள் பயிர்கள் மழை நீர் மூழ்கி கடும் சேதத்துக்கு உள்ளாயிருக்கின்றது பருவமழை வருவதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் பாதிப்பை குறைத்திருக்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்று அதற்கு ஏற்றவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் அதோடு சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்து மண்டலங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு மண்டலத்திலும் பருவமழை துவங்குவதற்கு முன்பாக அனுபவம் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்கள் ஒதுக்கப்பட்ட மண்டலத்திற்கு சென்று ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக அங்கங்கே இருக்கின்ற கோட்டங்களில் இருக்கின்ற கால்வாய்கள் கால்வாய்களை அடுப்புகளை நீக்கி தாழ்வான பகுதி எது என்பதை அறிந்து அங்கே அதிக குதிரை சக்தி கொண்ட மின்மோட்டாரை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் தயார் நிலையில் வைத்திருப்பார்கள் ஆனால் இந்த விடியா திமுக அரசு மாநில ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கடுமையாக சென்னை மாநகர மக்களும் புறநகர் மக்களும் அங்கே சுற்றியுள்ள மாவட்ட மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் மூன்று நாட்கள் நான்கு நான்கு நாட்கள் உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற இப்படிப்பட்ட பேரிடர் காலத்தில் அங்கே உள்ள அம்மா உணவகத்தில் உணவை தயாரித்து அந்தந்த பகுதியிலேயே உடனுக்குடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவை வழங்கினோம் குடிநீர் வழங்கப்பட்டது அவர்களுக்கு உடனடி இது தேவையோ அதையெல்லாம் கொடுத்தோம் அதோடு வானிலை ஆய்வு மையம் புயல் அல்லது வெள்ளம் வருகின்ற பொழுது தெரிவிக்கின்ற கருத்தை உடனடியாக மக்களுக்கு தெரிவிப்போம் முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் தங்கள் ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அவர் குடும்பத்தில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் மிளகு வைத்தி டார்ச் வைத்துக் கொள்ள வேண்டும் அதோடு குழந்தைகள் இருந்தால் பால் பவுடரோ அல்லது பாலோ வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் ஆவணங்கள் இருந்தால் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் பள்ளியில் படிக்கின்ற மாணவர் சிறுவனுடைய புத்தகத்தை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கள் உடைமைகள் எல்லாம் வெள்ளத்தில் பாதிக்காத அளவுக்கு பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னெச்சரிக்கையாக நாங்கள் அறிவிப்பு தொலைக்காட்சி வாயிலாக பத்திரிகை வாயிலாக தெரிவித்தோம் இதையெல்லாம் இந்த விடியா திமுக அரசு செயல்படுத்தாத காரணத்தினால் மக்களுக்கு தெரிவிக்காத காரணத்தினால் கனமழையால் கடுமையாக சென்னை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டது அதோடு தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழாம் தேதி அதிக நம பொழியும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தொலைக்காட்சி பத்திரிகை இந்த விடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அங்கேயும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இதனால் தென் மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாமிரபரணி ஆறு இந்த ஓரமாக திருநெல்வேலி திருநெல்வேலி மாநகர மக்கள் வசிக்கின்றார்கள் கரையோர மக்கள் நிறைய பேர் வசிக்கின்றார்கள் ஆக இதையெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களை பத்திரமாக அழைத்து சென்று முகாமிலை தங்க வைத்திருந்தால் பல உயிர்கள் விலை முடியாத உயிர்களை காப்பாற்றிக்கலாம் ஆனால் அதையும் செய்ய தவறிய அரசாங்கம் இந்த அதோடு ஒரு லட்சம் கண்ணடி தண்ணீரை தாமிரபரணி ஆற்றிலே விட்ட காரணத்தினால் பதினேழாம் தேதி மழை புரிந்த காரணத்தினால் அனைத்து நீர்களும் தாமிரபரணிக்கு வந்து சேர்ந்து அதோடு இவர்கள் விடப்பட்ட ஒரு லட்சம் கனடியும் சேர்ந்து சுமார் ரெண்டு லட்சம் கனடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றிலே கரைபிரண்டு கூடிய காரணத்தினால் கரையோரம் இருந்த தாழ்வான இருக்கின்ற வசித்த மக்கள் அடித்து செல்லப்பட்டதாக தகவல் கிடைக்கின்றன பல பேர் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள் உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் இந் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதால் இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருக்கும் அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் தாமிரபரணி வந்த வெள்ளம் பல்வேறு கிராமங்களை சூழ்ந்து கிராமத்துக்கு போகின்ற சாலைகள் பாலங்கள் எல்லாம் எல்லாம் வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் கால்நடைகள் பல வெள்ளத்தில் அடித்து ஏரல் மற்றும் அதிக மழை முடிந்த காரணத்தால் அங்கே கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் படுத்துகின்றது அதனால் உப்பளங்கள் எல்லாம் அங்கே இருந்த உப்புகள் எல்லாம் கழிந்து விட்டன இன்றைக்கு அதோடு பல்வேறு தொழிற்சாலைகள் வைக்கப்பட்ட மழை வெள்ளத்தால் வந்துள்ளன இந்த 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 வெளியா திமுக அரசு அரசு உரிய நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அதை செய்ய தவறிவிட்டது இதனால் மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம் அதோடு நான் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நான் ஆர்வம் சென்றேன் அதுவரை யாரும் அந்த தூத்துக்குடி பகுதிக்கு செல்லவே இல்லை போய் பார்க்கவே இல்லை ஆனால் அமைச்சர்கள் சென்றதாக பத்திரிகை ஊடகத்தில் வந்திருக்கிறது செய்தி ஆனால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு அதிகாரியும் போய் பார்க்கவே இல்லை நான் கூட ஒரு ஓடையில் அதிகமான தண்ணீர் சென்று கொண்டிருந்தேன் அந்த பகுதியில் போய் பார்வையிட்டேன் அந்த பகுதி மக்கள் எல்லாம் தெரிவித்தார்கள் இங்க யாரும் வந்து பார்க்கவில்லை பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுக்கு உணவு கூட கிடைக்கவில்லை இப்படிப்பட்ட நிலைமைதான் தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் சொன்ன கருத்து ஊடகத்திலும் பத்திரிகையும் எல்லாம் வெளிவந்தன ஆனால் அரசுடைய செய்தி வக்கீல் ஓடை அந்த வக்கீல் ஓடைக்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றிருந்தன திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அங்கே இருக்கின்ற திமுக கட்சி சேர்ந்த வட்டச் செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் அங்க இருக்கின்ற அமைச்சர்கள் ஆசைப்பட்டு அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறாமல் தடைபட்டது இவர்களால் மழை வெள்ளத்தால் அந்த பகுதி பாதிக்கப்பட்டது இவர்களால் ஏற்கனவே அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓடைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவழித்திருந்தால் எஞ்சிய நிறைவேற்றப்பட்டிருந்தால் அந்த பகுதியில் மக்கள் மாட்டார்கள் அந்த குடியிருப்பு பகுதியிலே தண்ணீர் சூழ்ந்திருக்காது இதையெல்லாம் இந்த அரசு செய்யாத தவறு என்பதை இந்த நேரத்தில் விடுகிறேன் அதோடு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது கஜா புயல் வந்தது கடுமையாக பாதிக்கப்பட்டது இப்ப புயல் கனமழை பொழிந்தது காற்று வீசவில்லை இதனால் அதிகமான மரங்களோ மின்கம்பங்களோ சாயவில்லை ஆனால் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற தெரியும் கடுமையான சேதம் வீடுகளெல்லாம் விட்டன கூரைகள் எல்லாம் காற்றில் தூக்க தெரியப்பட்டன டிரான்ஸ்பார்லாம் பழுதாகி விட்டது மின் நிலைகள் எல்லாம் பழுதடைந்து விட்டது எங்கே பார்த்தாலும் மரங்கள் சாய்ந்து கிடந்தன கடலூரில் மாவட்டத்துக்கு போகும்போது எங்கே பார்த்தாலும் மரம் கிடந்தது ஒரு சாலையிலிருந்து அடுத்த சாலைக்கு போக முடியல அப்படிப்பட்ட நிலைமையில் கூட போர்க்கால அடிப்படையில் வேகமாக துரிதமாக அரசு எந்திரங்களை முடித்து விட்டு அந்த பணியை செய்த காரணத்தினால் அங்கே மெல்ல மெல்ல இயல்பு நிலை கொண்டு வந்தது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தோம் தண்ணீர் கொடுத்தோம் பால் பாக்கெட் கொடுத்தோம் மக்கள் அந்த சிரமத்திலிருந்து மீட்டு எடுத்தோம் ஆனால் இன்றைய நிலம் வெறும் மழைதான் பொழிந்தது உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தவிர்க்கலாம் அதில் வர்தா புயல் வந்தது வர்தா புயல் வருகின்ற பொழுது பதினாறு பதினேழு வந்தது கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மரங்கள் சாய்ந்து கிடந்தன சுமார் ரெண்டு லட்சம் மரங்களை அறுத்து குப்பையாக வெளியே வெளியேற்றும் மின்கம்பங்கள் அதிகமாக சாய்ந்து விட்டன ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட ஒரு பக்கம் கனமழையால் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கின்றது மறுபக்கம் புயலால் மரங்கள் சாய்ந்து மின்கம்பங்கள் சாய்ந்து வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கூட போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு அந்த மரங்களை எல்லாம் அகற்றி மின்கம்பங்கள்லாம் நெட்டு மின்சாரத்தை கொடுத்து மக்களுக்கு தேவையான உணவுகள் தண்ணீரை கொடுத்து மக்கள் சிரமமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய அரசு அண்ணா அதிமுக அரசு அந்த காலகட்டத்தில் கூட இப்போ இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள் ஒன்று கூட குரல் கொடுக்கல இப்ப குரல் கொடுக்கறாங்க பேரிட கட்சி எங்க போச்சு புயல் வந்தது கஜா புயல் வந்தது வர்தா புயல் வந்தது சேதம் புயலால் புயல் காற்றால் பெரு சேதம் மழையால் பெரு சேதம் அப்பெல்லாம் திமுக கூட்டணியில் அங்கு வைக்கின்ற கட்சிகள் எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை திமுகவும் சொல்லவில்லை மக்கள் பாதிப்பு உள்ளாகின்ற பொழுது இந்த கட்சியெல்லாம் குரங்கள் கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் எல்லா கட்சிகளுமே மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் கட்சி மக்கள் படுகின்ற துன்பத்தில் இருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு கட்சி விரும்பும் ஆனா திமுகவும் திமுக அங்கமைக்கின்ற கூட்டணி கட்சிகளும் ஆனா புயல்லையும் குரல் கொடுக்கல கஜா புயல்லையும் குரல் கொடுக்கல அதே போல இப்ப வர்தா புயல்லையும் குரல் கொடுக்கல ஆனா இப்ப மட்டும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க ஏன் தேர்தல் வருது தேர்தலை மையமாக வைத்து குரல் கொடுக்கிறார்கள் மக்களை மையமாக வைத்து கொடுக்கல மக்கள் படிக்கின்ற துன்பங்கள் விடுவிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கல ஆனா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மக்கள் படிக்கின்ற துன்பம் அந்த அவளுக்கு தேவையான நிவாரண உதவி வழங்கி அந்த அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை இன்றைக்கு கூட

ஒரு நல்ல அரசுடைய கடமை ஆனால் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்திய அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மத்திய அரசு தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மக்களை பார்க்காமல் இருப்பது பாராமுகமாக இருப்பது கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது அதாவது மத்திய அரசாங்கமும் மாநிலத்தில் ஏற்படுகின்ற பேரிடர் காலத்தில் வந்தாலும் செல்லம் வந்தாலும் சொல்லி மக்கள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசும் வழங்க வேண்டும் மத்திய அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கின்றது அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிறார்கள் அதை எதிர்கட்சி என்ற முறையிலே அதை நாங்கள் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்கிறோம் திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல நான் ஏற்கனவே சொன்னேன் சிபிசிஎல் இருந்து அந்த இன்னல் படலங்கள் எல்லாம் எண்ணூர் துற எண்ணூர் முகத்து அதில் வந்து அப்படியே கடலில் பரவி படிந்தது அதை உடனடியாக அகற்றி வேண்டும் அதை அகற்றாத காரணத்திலும் அங்கே இருக்கின்ற மீனவர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அப்பவே நம்முடைய மாசுபட்டுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கின்ற பகுதியில் ஆய்வு செஞ்சு இப்படிப்பட்ட சமூக நடைபெறாம தடுத்துருக்கலாம் இந்த அரசுடைய மெத்தனை போக்கின் காரணமாக அதை சரியான முறையிலே செயல்படுத்தாத காரணத்துல இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறது அறிக்கை விட்டு தர நேற்று நடந்த அதிமுக மீட்டிங்ல போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே பிஜேபிக்கு இங்க இல்ல இது வந்து தெரியுது நம்ம அதிமுக பிஜேபி தொடர்புலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு ஆர் எஸ் பாரதிக்காக கட்சி நடத்துறான்னு அதிமுக சொல்லுங்க அவர் என்ன வேணாம் நினைப்பாரு அவர் கட்சிக்கு அவர் நினைச்சுக்கலாம் எங்க கட்சிக்கு அவர் ஒண்ணு பொதுச் செயலாளர் கிடையாது அவர் எங்க கட்சியில் இடம்பெறல எங்க கட்சியுடைய நிலைப்பாட்டை நாங்க பொதுக்குழுல தெரிவிக்கிறோம் செயற்கை பொதுக்குழு அவர் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு மிகப்பெரிய விஞ்ஞானி நாங்க எதை எதுக்கு வேணும்னு சொல்லுங்க இப்ப நிதி கொடுக்கல நிதி கொடுக்க வேணும் சொல்றோம் நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்றோம் இதை விட என்ன சொல்லணும் இப்ப இருக்கிற என்ன பிரச்சனை அதுதான் நாங்க சுட்டி காட்டுவோம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா அதிமுகவை குறை சொல்லுவதுதான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க ஏன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்து அதுல இருந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க நீ ஏன் புலம்புற இது எங்க கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை நீங்க திமுக கூட்டணி வச்சிருக்காங்க ஏதாவது பேசணுமா ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களா காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சீங்க எமர்ஜென்சி போது விசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைது பண்ணாங்கன்னு இவர் ஜெயில் இருக்கிற மாதிரி அங்கே கண்காட்சியை வச்சுனார் அப்படிப்பட்ட கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பதுல பாரதி ஜனதா கூட்டணி வச்சீங்க கூட்டணி வச்சது மட்டுமில்லதா ஆட்சி என்று பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தாங்களே இல்லையா அப்பெல்லாம் தெரியல கண்ணு தோன நீங்க கேள்வி கேட்கறீங்க அதோட ஒரு வருஷம் இலாக்கல்லாத மந்திரியா முரசி மாற வச்சாங்க அப்பெல்லாம் பிஜேபிக்கு தெரியாது கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி அமைச்சர் வெளியில் இது ஏன் விமர்சனம் பண்ணுவான தாக்கு பிடிக்க முடியல ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகளை சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கி கொண்டிருந்தாங்க அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டான் அது அவர்களால் தாங்க முடியாத காரணத்தினால் இப்படி பெதற்றி பேசி அரசாங்க ஆனா செயலற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தால இப்படிப்பட்ட சமூகம் நடக்குது இதுக்கு உரிய முறை உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த செயலிழந்த தன்மை பார்க்கணும் திமுக வெற்றி பெற்று வெற்றி பெற்று ரெண்டு பேர் ஜெயிச்சாங்க அது ஒருத்தர் மதிமுக கூப்பிட்ட ஒத்தையாவது இருந்தாரு அவர் கூட கடைசியில் வேற கட்சி இதுதான் நிலைமை ரெண்டாயிரத்தி பதினொன்றுல என்ன நிலைமை எதிர்கட்சி கூட வர முடியல அந்த நிலையில இருந்தாங்க வெற்றி பெறுவது என்பது தோல்வி என்பது அப்பப்ப சூழ்நிலை தகவல் மாறி மாறி வரும் ஏன் அனைத்து அண்ணா திரோட முன்னேற்ற கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒண்ணுதான் ஜெயிச்சோம் அதே சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்று கூட்டணி ஒன்பது எழுபத்தி அஞ்சு இடங்களில் வெட்டுறோம்ல அவருக்கு எங்களுக்குள்ள வித்தியாச வழங்க வேறு மூணு சதவீதம் தான் வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகளை எடுத்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் ஓட்டு இருந்தா நாங்க ஆட்சி பிடிச்சிருப்போம் ஆயிரத்தி இரநூறு தோட்டத்தில் தோற்றுறீங்க நூறு நூத்தம்பது தோட்டத்தில் தோற்றுறீங்க முன்னூத்தி அஞ்சுல தோற்றுறீங்க இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர் நாற்பத்தி பேர் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க ஆக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி நாற்பது இடத்திலும் வெற்றி பெறும் பாதிமக்க அவர் போறதுக்கு தயாரா இருட்டாரு. அத போய் மறக்கிறதுக்காவது பேசுறாரு. ஏன்னா அவருடைய வழக்கு ரவில் வர இருக்கின்றது சொல்றாரு. ரவில் வர இருக்கின்றது. அந்த வழக்குல நிச்சயமா அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கிட்டிருக்காரு. நான் முதலமைச்சர் எனக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா அவர் அவர் என் என் மீது ஏதாவது பழியை சுமத்தி தப்பிக்க தப்பிக்கவே முடியாது ஏற்கனவே பாரதி வழக்கு என்னாச்சு உயர் நீதிமன்றத்தில் வந்து நான் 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 வழக்கு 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 வாபஸ் வாங்கணும்னு சொன்னார் நடத்துறேன்னு சொன்னேன் சொன்னேன் வழக்க நடத்துவேன்னு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ண சொன்னா ஏன் நீங்க இல்ல நான் நான் நிரப்பராஜ் நிரூபிக்கிறேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன் இவர்கள் ஒருத்தர சொல்ல பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு வருது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்தில் முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்துக் கொண்டிருக்கின்றது அதாவது நான்குற ஆண்டுகளாக காத்து காத்து கூட பிடி மோபிஎஸ் கோபி சொல்றாரு அம்மாவுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தான் அன்னையா அது மெக்கக்கேடான விஷயம் இல்ல இவருதான் விசுவாசி அம்மாவுக்கு மிகப்பெரிய பெரிய விசுவாசிங்கிற நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க எவ்வளவு மோசமான வாக்கை உன்னை எங்க இருந்து எங்க ஒண்ணா வந்து அமர வச்சாங்க நாங்களாம் ஆரம்பத்துல இருந்து இருக்கிறோம்

இதெல்லாம் பத்திரிகை ஊடகம் தெரியாதா அது மட்டும் இல்ல பல வழக்குகள் அவர் இருக்காரு பல வழக்குகள் அவர் சந்திச்சுட்டு இருக்காரு அவர் விரைவில் பல வழக்குகள் ஒரு வழக்கு இல்ல பல வழக்குகள் அவர் போறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிசில் எவராலையும் அழிக்க முடியாது நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்று வரை பரவலாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டேன் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்னை போல் இங்கே இருக்கின்ற அத்தனை பேருமே கட்சிக்க உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் உடைக்க முடியல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற பொன்மலைச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீயசக்தி திமுக என்று சொல்லிக் சொல்லிக்கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை சொல்லி மக்களுக்கு ஏமாற்றம் பார்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் எப்பொழுது வெல்லும் தர்மம் தான் வெல்லும் நீதி தான் வெல்லும் எங்களை வெளியேற்றதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம் எந்த குற்றத்தை எங்க மேல சொல்ல முடியும் இவர்கள் இதெல்லாம் நீதிமன்றத்துல சொல்லியாச்சு நீதிமன்றத்துல சொல்ல வேண்டிய கருத்துல சொல்ல முடியாது ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லப்பட்டது அவர் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க அதே போல இன்றைய தினம் விடியா தீமுக்க அரசு கொரோனா காலத்தில் சிறு குரு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பானவிக்கு திரும்பி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த விடியார் அரசு கடுமையான மின்கட்டத்தை உயர்த்துவிட்டது இதனால் இந்த சிறு குரு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டு இருக்கிறேன் சட்டமன்றத்திலையும் பேசினேன் ஆனால் இந்த விடியா தீமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அலட்சிய அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தரம் சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளாக கேட்டுக்கொள்கிறேன் கொள்கின்றேன் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நன்றி அமைச்சரவையில்